வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், காமெடின்னு சொல்லுவாங்க. அது சிரிப்பு. அந்த காலத்துலேருந்து என்எஸ்கே காலத்துலேருந்து, அதுக்கப்புறம் வந்து நாகேஷ், தங்கவேலு, சுருளிராஜன், நம்ம ஆள் வந்துடுறாரு கவுண்டமணி, செந்தில். அது வந்த பிறகு கொஞ்சம் வந்து அந்த ட்ரெண்டெல்லாம் மாறி போச்சு. Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் பழமொழி. நம்ம ஆள் இப்போ பண்ணுறான் பாரு கூத்து, எவ்வளோ அழகாக. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நம்ம ஆள் இப்போ போய் கடற்கரையில் உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த பார்க்கு பூங்காக்களில் போயிட்டு அப்படின்னு சிரிக்குது. என்ன இது இப்படியா சிரிக்கிறது? சிரிப்பு என்பது ஒரு குழந்தைகள் ஏதாவது ஒரு செய்கையை செய்யும், சம்மந்தம் இல்லாத ஒரு வார்த்தையை பேசும், விட்டடிக்கிறதுன்னு வாங்க, காமெடின்னு சொல்லுவாங்க. அது சிரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுதான். அது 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 அந்த செய்கையை பார்த்தோன்னா நமக்குள்ளேயே சிரிப்பு வரணும். இப்போ வடிவேலு ஏதோ ஒரு பேசுகிறாரு, பார்த்தோன்னா நம்ம சிரிக்கிறோமா? சிரிப்பு காட்சிகளை எதுக்கு வந்து சினிமாவில் வைக்கிறாங்க? காமெடி ட்ராக் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த காலத்துலேருந்து ஐயா என்எஸ்கே காலத்துலேருந்தே இருக்குது. ஐயா என்எஸ்கே காலத்துலேருந்து, அதுக்கப்புறம் வந்து நாகேஷ், தங்கவேலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுருளிராஜன் அப்படின்னு அப்படியே மாறி மாறி ஒரு வந்து ஒரு நம்ம ஆள் வந்துடுறாரு கவுண்டமணி, செந்தில். அது வந்த பிறகு கொஞ்சம் வந்து அந்த ட்ரெண்டெல்லாம் மாறி போச்சு, அந்த சூழல்லாம் மாறி போச்சு. அடித்தா சிரிப்பு வரா மாதிரி, அது அடித்தா சிரிப்பு வரா மாதிரினா அடித்தா சிரிப்பு வரா மாதிரி ஒரு சில காட்சிகள் அதுவே இன்ன வரைக்கும் காட்சியாகி போச்சியா. அப்பன் அடிக்கிற மாதிரி காட்சி, அம்மா அடிக்கிற மாதிரி காட்சி. சிரிப்பு யாருக்காவது வருதா? யாருக்கும் வர்றது கிடையாது, யாருக்கும் வர்றது கிடையாது. சிரிப்பு என்பது ஒரு செய்கையை செய்யும் பொழுது நம்மை அறியாமலேயே சிரிக்க வேண்டும், அதுதான் ஏன் சிரிப்பு. ஏதாவது ஒரு வார்த்தைகளை மாற்றி பேசி ஏதோ ஒன்று பண்ணும்போது நல்லா சூப்பர் விட்டு அடிச்சாங்க அப்படின்னு அப்படியே ஒரு புலங்காகித மடைஞ்சு சிரிக்கணும், அதுதான் சிரிப்பு. தன்னால் வர வேண்டியது சிரிப்பு. செயற்கையாக உக்காந்துட்டு ஓஹோ அப்படின்னு வந்து இந்த கடற்கரையில் சிரிக்கிறது, பார்க்கில் சிரிக்கிறதுலாம் சிரிப்பு கிடையாதுங்க. சிரிப்பு என்பது அடி மனதிலிருந்து வர வேண்டும். அது குழந்தைகள் இடத்துல விளையாடும் போது வருங்க. குழந்தைகள் இடத்துலேருந்து விளையாடும் போது வரும். அவங்க செய்கிற சேட்டையை பார்த்து சிரிப்பு வரும். அப்புறம் கும்பலாக உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அப்படியே பேசிக்கும்போது யாராவது வந்து ஒரு விட்டடிப்பாங்க, அப்போ சிரிப்பு வரும். அந்த சிரிப்பு தான் நோயை போக்குமே தவிர நீங்கள் வந்து பீச்சில் போய் சிரிக்கிறதையும் பார்க்கில் போய் சிரிக்கிற சிரிப்பும் நோய்களை போக்காது. நல்ல தரமான சினிமாக்களில் வரக்கூடிய அந்த காமெடி சீன் இருக்கு இல்லையா, சிரிப்பு சீனு, அந்த சிரிப்பு சீன்களை பார்க்கும்போது, காட்சிகளை பார்க்கும்போது நம்மையும் அறியாமல் சிரிக்கிறோமே. ஒருத்தர் சில பேர் வந்து விமானத்தில் பயணம் பண்ணும்போது அல்லது வந்து ரயில்களில் பயணம் பண்ணும்போது அவங்க வந்து அந்த செல்ஃபோனில் வந்து காதில் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி பார்க்கும்போது ஏதோ ஒரு காட்சி பார்க்கும்போது அவங்களே சிரிப்பாங்க. பக்கத்தில் யாரும் இல்லை, நம்ம நம்ம ஒரு அந்நியர்கள் மனிதன் தான் இருந்தாலும் நம்ம உட்காந்து நம்ம வேலையை பார்ப்போம், அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது அந்த புன்னகை வரும். நான் நினச்சிப்பேன், இந்த சிரிப்பு தான் தேவைப்படுகிறது. மனதை வந்து இளமையாக்கக்கூடிய சிரிப்பு அதுதான். தனியாக தான் பார்க்குறாரு, இருந்தாலும் அந்த அந்த ஒரு காட்சி அவரை வந்து சிரிப்புக்கு தூண்டுகிறது. அப்படிப்பட்ட சிரிப்பு தான் நோயற்ற வாழ்க்கையை தரும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொன்னார்களே, இயல்பாக வரக்கூடிய சிரிப்புகளால் மட்டும்தான் அது சாத்தியமே தவிர இந்த கடற்கரையில் கத்தி கொண்டிருப்பதும் அல்லது பூங்காக்களில் கத்தி கொண்டு சிரிப்பதும் நிச்சயமாக சிரிப்பு ஆகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.